தேவி, என்ன தேவி, என்னம்மா என்னாச்சு?
வந்துட்டீங்களா கதிர்? கதிர் போச்சு போச்சு, எல்லாம் போச்சு, குடும்பமே அழிஞ்சிருச்சு கதிர்.
எதுக்கு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க? என்னாச்சு? என்ன போச்சு? தேவி பிளீஸ், என்ன நடந்ததுங்கிறத சொல்லு. என்ன நடந்துச்சு?
அப்பாவே கொல்ல முயற்சி பண்றான் கதிர்.
கொலையா? அப்பாவையா?
ஐயோ, இவ்ளோ நாளா நல்லதா நடிச்சு நடிச்சு எல்லாரும் ஏமாத்திட்டாரு, ஏமாத்திட்டாரு.
என்ன தேவி என்ன சொல்ற? எனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன தேவி சொல்ற? ராஜேஷ், என்ன ராஜேஷ் சொல்றாங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அது
என்ன நடந்துச்சு? என்ன தேவி?
முருகேசன் மாமாவை கொன்னது கூட அவன் தானா? யாருக்குமே தெரியாம போச்சு. எல்லாரும் யார் யாரையும் தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்குள்ளேயே சண்டை போட்டு எல்லாமே போச்சு.
ஏய், என் அப்பாவை கொலை பண்ணது யாருன்னு உனக்கு தெரியுமா? சொல்லு, யார் எங்க அப்பாவை கொலை பண்ணது? சொல்லு தேவி, யார் எங்க அப்பாவை கொலை பண்ணது?
மாமா, நான் சொல்றேன்.
யாரு என் அப்பாவை கொலை பண்ணது? யாரு சொல்லு? என் அப்பாவை கொலை பண்ணது யாரு?
உங்க அப்பாவை கொலை பண்ணது நடராஜன் தான்.
வாட்? என் அப்பாவை கொலை பண்ணது உன் அப்பா நடராஜனா?
ஆமா மாமா, அவனுக்கு மகன் சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு.
உங்க அப்பாவை கொலை பண்ணது மட்டும் இல்ல, சிதம்பரத்தையும் கொலை பண்ண திட்டம் போட்டான்.
ஐயோ ஐயோ, எனக்கு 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 தலை சுத்தது, எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. என் அப்பாவை கொலை பண்ணது நடராஜன்னா அந்த விஷயம் சிதம்பரம் சாருக்கு எப்படி தெரியாம இருந்திருக்கும்? இப்ப சிதம்பரம் சாரி அவன் கொலை பண்ண, ஐயோ பிளீஸ் யாராவது எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க, இங்க என்ன நடந்துச்சு?
25 வருஷத்துக்கு முன்னாடி உங்க அப்பாவை கொலை பண்ணதும் நடராஜன், இப்ப சிதம்பரத்தை கொலை பண்ண சதித்திட்டம் போட்டவனும் நடராஜன், சகுந்தலாவை இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து குழப்பம் பண்ணவனும் நடராஜன்.
அது மட்டும் இல்ல, என்ன வச்சு பாரதி இந்த வீட்டுல இருந்தா வளகாப்பு பண்ணிக்க மாட்டேன்னு அவளை வெளியில போக சொல்லி பாரதிய சந்தோஷம் இந்த வீட்டை விட்டு அனுப்பினதே நட்ராஜன் தான்.
கதிர், இந்த உண்மை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது சந்தோஷம் பாரதியும்.
கதிருடைய அப்பன் முருகேசன் 6 அடிக்கு ஒட்டகச்சிவிங்க மாதிரி இருப்பான். அவனையே போட்டு தள்ளினவன் நானு.
சார், 25 வருஷத்துக்கு முன்னாடி கிராமத்துல இருக்கிற அந்த முருகேசனை கொலை பண்ணதே நடராஜன் தான் சார்.
எங்க அவன்? எங்க அவன்?
மாப்ள, அவனை விடாதீங்க. அவன் உயிரோடயே இருக்க கூடாது. அவனை கொன்னு இழுத்துட்டு போய் உங்க அப்பா காலடியிலே புதைச்சிருங்க.
அவனுக்கு சாவு என் கையாலதான். அவனை கொன்னு அவன் குடல உருவிய மாலையா போட போறான்.
ஐயோ, எங்க போறீங்க? போகாதீங்க, சொன்னா கேளுங்க.
ஏன் வளர்த்த பாசம் தடுக்குதா?
வேண்டாம். இல்ல இல்ல,
செத்து போனதை ஏன் அப்பாடி?
ஐயோ
ரத்த வெள்ளத்துல என் அப்பா செத்து கிடந்தது இன்னும் என் கண்ணுக்குள்ளே இருக்கு.
கதிர்,
வாழ வேண்டிய வயசுல பூவையும் பொட்டையும் பறி கொடுத்துட்டு விதவையா எங்க அம்மா கஷ்டப்பட்டது என் மனசுக்குள்ள நெருப்பா 25 வருஷமா எரிஞ்சிட்டு இருக்கு.
கதிர்,
விட மாட்டேன், விட மாட்டேன், அவனை கொல்லாம விட மாட்டேன். விடு.
கதிர், நீங்க எல்லாமே நானும் என் குழந்தை என்ன பண்ணுவோம்? கதிர், சொன்னா கேளுங்க.
உன் கழுத்துல தாலி கட்டி உனக்கு புருஷனாறதுக்கு முன்னாடியே நான் எங்க அப்பாவுக்கு மகன்டி.
ஐயோ கதிர்,
அவருக்கு மகனா பிறந்த கடமை எனக்கு இருக்கு.
இல்ல வேண்டாம் கதிர்.
அவனை அடிச்சு கொன்னாதான் என் மனசு ஆறும். விடு, விடு தேவி, விடு.
ஐயோ ப்ளீஸ், போலீஸ் பாத்துக்கோ கதிர், சொன்னா கேளுங்க கதிர்.
சொன்னா கேளு தேவி, தேவி, தேவி.
வேண்டாம், விட மாட்டேன், விட மாட்டேன் கதிர்.
கைவிடு, போட்டு விடு.
அப்பா, ஐயோ அப்பா,
நீங்க போங்க மாப்பிள்ள.
ஐயோ கதிர், கதிர் நில்லுங்க கதிர், சொன்னா கேளுங்க கதிர், போகாதீங்க அப்பா.
என்னப்பா ஏன்பா இப்படி சொன்னீங்க? அவர் கோவத்துல போறத பார்த்தா அந்த ஆளை ஏதாவது பண்ணி வச்சா நான் என்னப்பா பண்ணுவேன்? அப்பா
சிவகாமி, குளிக்க என்ன எடுத்து வை, ஒரேடிய தலை முழுகிடுறேன்.
சிதம்பரம்,
அப்பா அப்பா, ஐயோ அங்கிள், என்ன அங்கிள் இது? நான் என்ன பண்ணுவேன்? அவர் இல்லாம நானும் என் குழந்தையும், அப்பா இல்லாம அனாதை அவர் வளர்ந்த மாதிரி என் குழந்தையும் வளரணுமா சொல்லுங்க?
அக்கா, எதுக்குக்கா மாமாவை தடுக்கிறீங்க? அவனை அவர் கண்ண தூரமா விட்டு கொல்லட்டும். அந்த பழியை ஏத்துக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்க்கா. அவனுக்கு மகனா பிறந்ததுக்கு நான் தண்டனை அனுபவிக்கணும்ல, நான் போறேன்க்கா.
ஐயோ எல்லாம் போச்சு. இப்படி போறாரு, என்ன பண்ண போறாரு? அம்மா அம்மா, நீதாம்மா காப்பாத்தணும். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா. ஐயோ.
டேய் நடராஜா, கொலகார பாவி, என் அப்பாவை திட்டம் போட்டு கொலை பண்ணிட்டு 25 வருஷமா நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டாடா இருந்த. நீ எல்லாம் உயிரோட இருக்கிறதே தப்புடா. உன்னை கொன்னு உன்னை எங்க அப்பா பக்கத்திலே எரிக்கலன்னா நான் உண்மையிலேயே முருகேசனுக்கு பிறந்தவன் இல்லடா.
ஏய், என்ன பண்றீங்க?
பாவி, உனக்கு அப்பா என்னடா துரோகம் பண்ணாரு? இந்த நடராஜா வீசி எந்த எலும்பு துண்டு காசப்பட்ட எங்க அப்பா அநியாயமா கொன்னுட்டேடா. விடுங்க. டேய், உங்க ரெண்டு பேரையும் விட மாட்டேன்டா, சாவடிச்சிருவேன்டா. விடுங்க சார், விடுங்க. நல்லவ மாதிரி இத்தனை நாள் என் கூட ஓரமாடி.
ஏய் கதிர், கம்முனு இல்ல உன்னை உள்ள தூக்கி போட்டுருவேன்டா.
விடுங்க சார், விடுங்க சார். டேய், என் கையால தான்டா உங்க ரெண்டு பேருக்கு சாவு. டேய்
ஏய் கதிர், கதிர், ஏய்
விடுங்க சார், விடுங்க சார், அவனை கொல்லாம விட மாட்டேன்.
சார் விடுங்க சார்,
டேய்,
இவன் மரியாதை இந்த பக்கம் கூட்டு போயிடு.
சார் நான் பாத்துக்கிறேன் சார். ப்ளீஸ் சார் விடுங்க சார்.
இல்ல
கொல்லாம விட மாட்டேன்டா உன்னை.
சின்ன மச்சான் நீ. டேய், இது போலீஸ் ஸ்டேஷன், இங்க வந்து
டேய் ராம், எங்க அப்பா அநியாயமா கொலை பண்ணது இந்த ரெண்டு பாவிக்கு தான்டா.
டேய் வாங்கடா.
டேய், நீ கொஞ்சம் பொறுமையா இருடா.
டேய், என்ன காரியம் பண்ணிருக்காங்க, என்ன எப்படி பொறுமையா இருக்க சொல்றேன்?
டேய் வேணா, எங்களை தண்டிக்க கோர்ட் இருக்கு, சட்டம் இருக்கு. வீணா என்ன கொலை பண்ணி கொலைகாரன்ற பழி வாங்கி நீ உள்ள போயிடாத. தேவி தான் கஷ்டப்படுவா ராஸ்கல்.
டேய் சீ, வாய மூடு. என் பொண்டாட்டி பேரை சொல்றது கூட உனக்கு அருகதை கிடையாதுடா. டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா. உன்னை எல்லாம் கோர்ட்டு தண்டிக்குன்னு விட்டா சட்டத்துல இருக்கிற ஓட்ட வழியா நீ எப்படி தப்பிப்பேங்கிறது எனக்கு தெரியும்டா. நான் ஏமாற மாட்டேன். என்ன பொறுத்த வரைக்கும் இதான்டா கோர்ட்டு, நான் தான்டா உனக்கு ஜட்ஜ். உனக்கு நான் கொடுக்கிறேன்டா இன்னைக்கு தீர்ப்பு. உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. டேய், சாவுடா, சாவுடா, நீ உயிரோட இருக்கக்கூடாதுடா.
சொன்னா கேட்க மாட்டியா?
சாவுடா. டேய், விடுங்க, டேய், விடுங்கடா.
தள்ளி அந்த பக்கம் அவனை.
டேய் பொறுமையா இருடா.
டேய், விடுங்கடா,
ரவுடித்தனம் அந்த பக்கம்.
சார், நான் பாத்துக்கிறேன் சார். ஏய் மச்சான், மச்சான் நீ பொறுமையா
விடுங்க,
தள்ளி அந்த
இருடா. டேய் ஏய் போலீஸ் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்காதடா.
விடுங்கடா. விடுங்க சார், இவனை விட மாட்டேனா? விடுங்க சார், விடுங்க, விடுங்க,
ஏய் சும்மா இருக்க இல்லையாடா நீ?
யார் அவன்?
சார் இவன் முருகேசனோட மகன் சார், சிதம்பரத்தோட மருமகன் சார்.
என்ன பிரச்சனை? யோ, அவனை பிடிச்சி அந்த பக்கம் கொண்டு போகையா, யாரா அடிச்சு கொண்டுட போறான்.
விடுங்க சார், விடுங்க.
இந்த பாரு, இதுக்கு மேல ஏதாவது பண்ணிட்டு இருந்த தூக்கி உள்ள போட்டு லாடம் கட்டிடுவேன்.
ஆமா சார், நியாயம் கேட்க வந்த எங்களை பிடிச்சு உள்ள போடுங்க.
கூட்டு போய் அவன் அந்த பக்கம்.
அந்த கொலைகாரங்களுக்கு கோர்ட்ல வச்சு பாதுகாப்பு கொடுங்க.
ஏய் வாங்கடா போ, வண்டி அடியா.
நல்லா இருக்கு சார் உங்களுடைய தர்மம். நடராஜா, கொலைகார பாவி, இன்னைக்கு தப்பிச்சிட்டோன்னு சந்தோஷப்படாத. நீ பண்ண பாவம் உன்னை சுத்திக்கிட்டே இருக்கும்டா.
ஏறுங்கடா உள்ள.
டேய்
யோ
எங்க அம்மா சிந்தின ஒவ்வொரு துளி கண்ணீர் கண்ணி பதில் சொல்லி ஆகணும்டா.
உனக்கு தனியா சொல்லுமா,
டேய் தேவியை நினைச்சு பாடுறா, கொஞ்சம் அமைதியா இருடா.
எங்க அப்பா சிந்தின ரத்தத்துக்கு நீ பதில் சொல்லி தாண்டா ஆகணும்.
உள்ள உட்கார வையா.
சரி,
டேய், உன்னை விட மாட்டேன்டா.
ஏறு ஏறு வண்டி அடியா.
டேய் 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 டேய், இது போலீஸ் ஸ்டேஷன்டா.
டேய், விடா, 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 விடா.
என்னடா இங்க வந்து அசிங்கம் பண்ணிட்டு இருக்க? டேய் சொன்ன கேளு மச்சான்.
எந்த இடமா இருந்தா என்னடா, எந்த இடமா இருந்தா என்ன, எனக்கு தாண்டா தெரியும் வலியும் வேதனையும்.
சார் கூப்பிட்டு வரட்டுமா சார் அவனை?
வேண்டாம் விடியா, அப்புறம் பறி கொடுத்தவன் அப்படிதான் இருப்பான், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
Okay sir.
ஒரு பாவம் அறியாத என் அப்பாவை துள்ள துடிக்கு கொலை பண்ணிட்டு இன்னைக்கு அவன் பாதுகாப்பா போறான்.
டேய் டேய்
விட மாட்டேன். அவன் நினைச்சிட்டு இருக்கிறான் இத்தனை வருஷம் ஊரையும் உலகத்தை ஏமாத்தின மாதிரி இந்த தடவை சட்டத்தை ஏமாத்திட்டு தப்பிச்சு வந்துடலான்னு. சத்தியமா சொல்றேன்டா, விட மாட்டேன்டா, விட மாட்டேன்டா. நடராஜா, நீ எங்க போனாலும் உனக்கு சாவு என் கையால தான்டா, என் கையால தான்டா.
மச்சான் கொஞ்சம் அமைதியாடா, கொஞ்சம் அமைதியா இரு. சொன்ன கேளு, வீட்டுக்கு போலாம் வா, வாடா.
விடா, விடு.
டேய்.
கூட பிறந்த தம்பியே இப்படி ஒரு அயோக்கியனா இருப்பான்னு சம்மந்தியால் எப்படி நினைக்க முடியும்?
கேள்விப்பட்ட நமக்கே இப்படி தூக்கி வாரி போடுதே, சம்மந்தி அதை எப்படிதான் தாங்கிக்க போறாரோ.
தாங்கி தான் ஆகணும். தம்பி தம்பின்னு தலையில தூக்கி வச்சு ஆடினார்ல, அனுபவிக்கட்டும், தப்பு இல்லை.
என்னதான் இருந்தாலும் கூட பிறந்த தம்பி மேலேயே சந்தேகப்பட முடியுமா மாப்பிள்ள? தம்பி பாசத்தில் ஏமாந்துட்டார். பாவம் அந்த பெரிய மனுஷன்.
விட்டிருந்தா கொலை கேஸ்ல என்னையும் மாமாவையும் உள்ள தள்ளி இருப்பாரு அந்த நடராஜன். கடவுளே வந்து சொன்னாலும் உண்மையை யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க.
என்னங்க குறைச்சல் அந்த ஆளுக்கு? நல்ல ராஜா மாதிரி தானே வச்சிருந்தாங்க.
ஆமாம், ஆனால் இவனுக்கு பேராசை, மொத்த சொத்தையும் இவனே அனுபவிக்கணுன்ற பேராசை. எங்கே கொண்டு போய் விட்டுருக்க அவனை? உள்ளே இருக்கிறான் கம்பி எண்ணிக்கிட்டு. சில ஜென்மங்கள்லாம் அப்படிதான், திருத்தவே முடியாது.
அதுக்காக அண்ணனையே கொலை பண்ண துணிவான அந்த பாவி நினைக்கவே பயமா இருக்கு.
அவன் கேவலமானவன். பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் யாரை வேணா கொலை பண்ணுவான். இப்போ கூட உள்ளே போனனால அவன் திருந்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? உள்ளே இருந்தே யாரை கவுக்கலாம், யாரை ஏமாற்றலாம், வெளியே வந்து என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருப்பான் அவன். செத்தாலும் இந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் திருந்தவே திருந்தாது. பாரதி, நாங்களும் பேசிட்டு இருக்கோம், நீ மட்டும் என்ன யோசிச்சுட்டு இருக்கிற?
மாமா என்ன பண்றாருன்னு தெரியல, பயமா இருக்கு.
வேற என்ன பண்ணிட்டு இருப்பாரு? நம்மளை திட்டிட்டு இருப்பாரு. ஏன்னா அவரோட பாச மலர் அன்பு தம்பியை பிடிச்சி கொடுத்துட்டோம்ல, கோவத்தில் இருப்பார்.
நடராஜனை பத்தி அவருக்கு தெரிஞ்சா தப்பு பண்ணாரு. நீங்க கூட சித்தப்சு சித்தப்சுன்னு அவர் பின்னாலேயே அலைஞ்சிங்க. அப்ப அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதுல்ல? மாமாவும் அப்படிதான்.
இந்த பாரு, லைஃப்பில் எல்லாருமே தப்பு பண்ணுறோம். நானும் தப்பு பண்ண இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு காலகட்டத்தில் மாறணும், அடுத்தவங்க சொல்கிறதையும் கேட்கணும். நீ சொல்கிறத நான் கேட்டேன்ல, நான் மாறினேன்ல, அப்போ நான் சொல்கிறதையும் அவர் கேட்டுக்கணும்ல. கேட்கவே இல்லையே. கேட்டிருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா?
அத நீங்க ஸ்ரீலதாவை அழைச்சிட்டு வராம சொல்லியிருக்கணும். தப்பு பண்ணிட்டு விளக்க சொன்னா மட்டும் போதுமா?
ஏ, நான் என்னமோ ஸ்ரீலதாவை வந்து நான் ஸ்ரீலதாவை எது கூட்டு வந்தேன்? இவருக்காக தானே, இவருக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு தானே. ஆனால் அதை புரிஞ்சுக்க, சும்மா சும்மா தேவையில்லாம அவருக்கே சப்போர்ட் பண்ணிருக்காத சொல்லிட்டேன்.
இது பாருங்க சந்தோஷ், மாமா ஹார்ட் பேஷண்ட். அவர் இப்போ எப்படி இருப்பாரோன்னு நினைக்காம இப்படி எல்லாம் பேசாதீங்க.
அவருக்கு ஒன்றும் ஆகாது. ஹார்ட் பேஷண்ட் தான், ஆனால் ஒன்றும் ஆகாது. காட்டு கத்து கத்துறாரு, அதுக்கே ஒன்னால சும்மா ஹார்ட் பேஷண்ட்டு. அதுக்காகவே யோசிச்சு யோசிச்சு அதான் அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி பார்த்து தயாராகிட்டார்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது மட்டும் இல்லை, அதான் நடராஜனோட செல்ல பொண்ணு தேவி, அவன் புத்திலே இருக்கால, அவ பார்த்துப்பா.
தேவிக்கு மட்டும் நடராஜனை பத்தி தெரியுமா என்ன? அவளும் மாமா மாதிரிதான் நம்பி ஏமாந்துட்டா.
ஆமாம்மா இல்லை, அவங்க எல்லாரும் நல்லவங்க, அவங்க பண்ணுறதெல்லாம் கரெக்டு. நான் ஒருத்தன் தான் தப்பு. அன்னைக்கு தேவியை காது மேலே ரெண்டு அறை விட்டு போடின்ட்டு இருக்கணும், புள்ளதாச்சுன்னு பார்க்க வேண்டியதாக போச்சு. அறிவு கட்டவன்.
விடுங்க மாப்பிள்ள, ஏதோ கெட்ட நேரம் அதான் இப்படிலாம் நடந்துச்சு. இப்பதான் எல்லாம் முடிஞ்சிடுச்சே, அப்புறம் ஏன் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கணும்.
மறக்க முடியலையே மாமா, மறக்க முடியலையே. நடந்ததெல்லாம் நினைச்சா இப்ப கூட என் ரத்தம்லாம் கொதிக்குது, நெஞ்சு வலிக்குது. ஒருவேளை நானும் பாரதியும் செத்து போயிருந்தா அந்த நடராஜன் சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கும்ல. நாங்க செத்து பொணமா கடந்து இருந்தா கூட உங்க சமாதி வந்து எங்களை பார்த்துருக்க மாட்டார். பேசுறீங்க
அதுக்கு சிதம்பரம் மாமா என்ன பண்ண முடியும் சந்தோஷ்? நடராஜனோட Drama அப்படி.
பாரதி, மறுபடியும் மறுபடியும் அவருக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. விட்டுரு. பேசினா கரெக்டா பேசு, லாஜிக்கலா பேசு. சும்மா அவருக்கு பிளைண்டா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத. சரி, அந்த சகுந்தலா விஷயத்துல தப்பே பண்ணாத என்ன தப்பு பண்ணதை நினைச்சு வீட்டு விட்டு வெளியே துரத்துனார்ல, அதுக்கப்புறம் உன் மூலியமா உண்மை தெரிஞ்சது, ஃபீல் பண்ணாரு, என்கிட்ட வந்து சாரி கேட்டார். நான் அதை பெருசாக இடத்துக்குள்ள விட்டுட்டேன். ஆனால் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தனால தானே அப்படி ஒரு தப்பு பண்ணாரு. இப்போ அதே தப்பு தானே ரிப்பீட் பண்றாரு. அது வந்து அவருக்கு மண்டையில் ஏறாதா? திரும்பி அவசரம் தான் போட்டுட்டு இருக்காரு. ஏ, ஒன்ஸ் பிட்டன் ட்வைஸ் ஷை. ஒரு மனுஷனுக்கு ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் போதும், அதுலேயே அவன் திருந்தணும். மறுபடியும் மறுபடியும் அதே பண்ணிட்டு இருந்தாருன்னா கடுப்பா இருக்கு. ஆமாம், நடராஜனோட அண்ணன் தானே, அண்ணன் மாதிரி தானே தம்பியும் இருப்பான். எல்லாம் ஒரே குட்டையில் ஒரு நம்ம மட்டைங்க தான்.
ஏம்மா பாரதி, அந்த நாயுடுவை நம்ம வீட்லயே வச்சிருந்தீங்க?
ஆமா,
அந்த நாயுடு மட்டும் இல்லைன்னா நம்மளுக்கு எந்த விஷயமே தெரிஞ்சிருக்காது.
ஏப்பா எங்கிட்ட கூட யாருமே நாயுடு பத்தி சொல்லவே இல்லையே.
சொல்லியிருந்தா நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க? உடனே எல்லார்ட்டையும் போய் சொல்லியிருப்பீங்க. அப்புறம் கேட்கவே வேணாம். உங்க மக மாலதி ஓடி போய் அந்த நடராஜன்ட்ட சொல்லிட்டு இருப்பா.
அவளை ஏன்டா கரைச்சி கூட்டிக்கிட்டு இருக்க?
என்னது கரிச்சு கொட்டிட்டு இருக்கானா? என் இடத்துல வேற எவனா இருந்தானா வெட்டி போட்டிருப்பான்.
சரவணா விடு, ஏதோ பாவம் தெரியாம பண்ணிட்டேன், ஏன் அதையே சொல்லிட்டு இருக்க? விட்டுரு.
நட்ராஜன் ஆம்பளைன்னா இவ பொம்பளை நடராஜன். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க ஆசைப்படுவா. அந்த நடராஜனுக்கு கொஞ்சம் கூட சளைச்சவ இல்ல இவ.
மா விடுமா, எதுக்கு அதையே பேசிக்கிட்டு?
சந்தோஷ், வீட்டுக்கு போய் மாமாவை பார்த்துட்டு வரலாம்.
எதுக்கு வந்தாலும் சாரி. லூசா நீ? என்ன மாமா லோமான்ட்டு எதுக்காக அங்கே போனோம்? அவங்களாம் வந்து நாங்கள் பண்ண தப்புன்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்களா? இல்லை வெத்தலை பார்க்க வச்சுதான் உன்னை அழைச்சாங்களா?
யாரும் அழைக்க வேண்டியதில்ல, நம்ம நினைச்சா அங்க போக வேண்டியதுதான். அது நம்ம வீடு சந்தோஷ்.
அது நம்ம வீடு இல்ல பாரதி. இப்ப இங்க தானே இருக்கோம். மறந்துட்டியா? என்னை அசிங்கப்படுத்துனது, என்னை கேவலப்படுத்துனது மறந்துட்டியா? தேவியை காரணமா காமிச்சு உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா பண்ணாங்களே, அதையும் மறந்துட்டியா?
அது நடராஜன் பண்ண Drama. பாவம் தேவியை யூஸ் பண்ணி என்ன வெளியில அனுப்புனாரு. அதுக்காக இங்கேயே இருக்க முடியுமா?
இங்க தான் இருக்கணும். இங்க இருக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கிறேன். அதுக்காக தான் நீயும் வந்திருக்க. அதை விட்டுட்டு அங்க அவங்களுக்கும் எனக்கு என்ன இருக்கு? ஒன்றும் கிடையாது, முடிஞ்சு போச்சு. இல்லை எனக்கு ஒரு டவுட், இப்போ உனக்கு ஏதாவது செலக்டிவ் எமினிஷியா இருக்கா? பின்ன அன்னைக்கு கோயில் உன் மாமனார் பத்ரி எங்கள்கிட்ட சொன்னாரு, ஞாபகம் இருக்கா? ம், ஞாபகம் இருக்கா இல்லை மறந்துட்ட மாதிரி நடிக்கிறியா? ஞாபகப்படுத்தட்டுமா? ஏதோ ஃபிலாசபி அப்படி சாக்ரடீஸ் மாதிரிலாம் பேசினாரு, அது எது என்னமோ வந்து உடஞ்சி போனது மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாதுன்னு. பெரிய ஞானி தத்துவம் பேசுறாரு. ஐயோ, நான் ஞானிலாம் கிடையாதுமா. நான் சர்வ சாதாரணமான மனுஷன், உணர்வும் உணர்ச்சியும் இருக்கிற ஒரு மனுஷன், அவ்வளவுதான். தேவையே இல்லை இந்த அப்பா லொப்பா சித்தி தம்பி தங்கச்சி யாரும் வேணாம், யாருமே வேணான்றேன். எனக்கு இது போதும். இங்க இருக்கிறாங்க பாரு, இவங்க தான் என்னோட சொந்தம் பந்தம். இங்க இருக்கிறதா எனக்கு சந்தோஷம், இங்க தான் நான் இருப்பேன். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அது முடிஞ்சு போச்சு. ஒருவேளை நான் செத்தே போயிட்டேன்னா கூட எவனும் அங்கிருந்து இங்க வரக்கூடாது, சத்தியமா வரக்கூடாது.
மாப்பிள்ள.
அதே மாதிரி அந்த வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன். நீ போறியா? நீ போ, அது உன் இஷ்டத்துல நான் தலையிட மாட்டேன். ஆனா இதுதான் ஏன் முடிவு, அதை நான் மாத்திக்க மாட்டேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.